பொங்கல் பண்டிகையொட்டி சொந்த ஊர் செல்வோருக்கு போதிய பேருந்து வசதி கிடைக்கிறதா, முன்பதிவில் நியாயமான கட்டணம் வசூலிக்கப்படுகிறதா என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வசூல் பண்ணுறாங்க. ஒரு ஆள் போகணுன்னா ஓகே, ஃபேமிலியாக போகணுன்னா அவங்க அந்த மாத சம்பளமே போகிறாப்புல ஆயிடுது. அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் பஸ்லேயும் இடம் கிடைக்கிறது இல்லைங்க. ப்ரைவேட் பஸ்ஸில் போனால் அதை விட ஜாஸ்தியாக பண்ணுறாங்க. நார்மல் டைமில் 1000 ஆகுதுன்னா ஃபெஸ்டிவல் டைமில் 3000 அந்த மாதிரி வாங்குறாங்க. போயிட்டு வர கொஞ்சம் சிரமமாக இருக்குது. 4 பேர் போகணுன்னா அதுலேயே 5000 6000 போயிடுதுங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் செலவு பண்ணுறதுக்கு இருக்காது. அந்த மந்த்லி ஃபுல்லாக நாங்கள் செலவு பண்ணுறதுக்கு காசு இருக்காது.
இல்லைங்க, முன்பதிவில் பார்த்தீங்கன்னா அரசாங்க பேருந்து பரவாயில்ல, ஒரே கட்டணங்கள் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போதுமான அளவு அரசாங்க பேருந்து பயணம் செல்வதற்கு இல்லாதங்காட்டி நாங்கள் ஆம்னி பேருந்து பக்கம் போகிறோம். கட்டணங்கள் வந்து முறையாக இல்லைங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸ்க்கும் ஃபங்க்ஷன் டேஸ்க்கும் வித்தியாசம் இருக்குது. டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு நீங்கள் கட்டணம் வசூல் பண்ணுறீங்க. எங்களை மாதிரி வந்து வெளியூரில் வேலை செய்கிறவங்க சொந்த ஊருக்கு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பஸ்க்காக மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் மாதத்தில் ஒரு 8000 10,000 வரைக்கும் செலவினம் பண்ண வேண்டியதாக இருக்குது. அரசாங்கம் இதை முறைப்படுத்தினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ சென்னை டு கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா நார்மல் டேஸ் ஸ்லீப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ்களில் 2000 2500 இருந்ததுன்னா 3500 4000 வரைக்குமே வசூல் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மடங்கு ஆகுது. ஸோ நாங்கள் வந்துட்டு போகிறதுக்கு டைமிங் ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த பஸ்ஸு நாங்கள் வசதியாக ஃபீல் பண்ணுறோம். ஆனால் கட்டணம் இவ்வளோ அதிகமாக இருக்கங்காட்டி நாங்கள் எப்படி எல்லோரும் வந்துட்டு போகிறது?
கவர்மெண்ட் பஸ்ஸோட உங்களுக்கு ப்ரைவேட் பஸ் பார்த்தீங்கன்னா விழா காலங்களில் 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக இருக்குது. அவங்க சொல்கிறதா ரேட்டுங்கிற மாதிரி ஒரு இது கொண்டு வந்துடுறாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு ஆன்லைன் புக் பண்ணவங்களுக்கு ஓகே, டைரெக்டாக அங்கே போய் தெரியாதவங்க போய் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க சொல்கிறதா ரேட்டு, அதை தான் நம்ம பண்ணியாகணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளிடுறாங்க. அதனால் நம்ம அதிக விலை கொடுத்து தான் நம்ம வாங்க வேண்டியது இருக்குது.
முதல்ல வந்து திருவிழா இல்லாத போது 500 ரூவா கேட்குறாங்க. திருவிழாவுக்கு வரும்போது 2000 3000 பண்ணிக்கிறாங்க. 4 பேர் வரும்போது அதுக்கே 5000 நாங்கள் கட்ட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நாங்கள் எப்படி வந்து சொந்த ஊரில் பொங்கல் கொண்டாடிட்டு போகிறது, தீபாவளி கொண்டாடிட்டு போகிறது? அதே நான் அன்னைக்கு அதே ரூட்டில் தான் வர்றேன், அதே பஸ்ஸில் தான் உட்காந்துட்டு வரேன். அப்புறம் விசேஷம்னா திருவிழா வரும்போது மட்டும் ஏன் அதிகம் பண்ணுறீங்க பஸ்காரரு? நாங்கள் அதே ரூட்டில் தானே வரோம், அதே பஸ்ஸில் தானே வர்றோம். வேறு எங்காலும் கூட்டிகிட்டு போயிட்டுலாம் வர்றாங்களா? இல்லையில்ல. பண்டிகைக்கு நாங்கள் சொந்த ஊருக்கு ஒரு 5000 கொண்டு வரோம்னா அதை பஸ்க்கே கொடுத்துட்டு வந்துடுறாச்சு. இங்கே வந்து எப்படி பொங்கல் திருவிழாவெல்லாம் கொண்டாடிட்டு போகிறது? சொந்த பந்தத்து வீட்டுகளுக்கெல்லாம் ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போனால் நாங்களாம் எப்படி போக முடியும்?
மக்கள் குரல் பகுதியில் பொள்ளாச்சி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.